திருவாடானை அருகே இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக தங்கள் கிராமத்திற்கு புதிய சாலை போடவில்லை என கிராம மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் அமரன்வயல் கிராமத்தில் எழுபதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. கிராமத்திற்கு இணைப்பு சாலையான திணையத்தூர் அமரன்வயல் கிராம சாலை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக போடப்பட்டதாக கிராம மக்கள் கூறுகிறார்கள். இந்த மூன்று கிலோமீட்டர் சாலை பத்து ஆண்டுகளுக்கு முன்பு சல்லி கற்களாக மாறிவிட்டதாகவும் இதுவரையில் சாலையை அரசாங்கம் போடவில்லை எனவும் குற்றம் சாட்டுகிறார்கள். லாயக்கற்ற சாலையால் குழந்தைகள் பள்ளி செல்ல முடியவில்லை என்றும் ஆம்புலன்ஸ்கள் கூட வர முடியவில்லை என்றும் கிராம மக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். கிராமத்திற்கு நல்ல சாலை அமைத்து தர அரசிற்கு கோரிக்கை விடுக்கிறார்கள்.
அங்கேருந்து ஸ்கூலுக்கு போகாமே திரும்பி வந்துடுதுங்க. ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். ஆம்புலன்ஸ் இப்போ மெயினாக வந்து ஆம்புலன்ஸ் கூட உள்ளே வர மாட்டேங்குது. ஒரு ஆத்திர அவசரத்துக்குன்னா, ஒரு கர்ப்பிணி பெண்ணுங்க போகிறதுனா கூட ஆத்திர அவசரத்துக்குன்னா எங்கே போக முடியுதில்ல. ஃபோன் அடித்தா அம்மா உங்கள் ஊருக்கா இந்த அமரன் வயலுக்கு எந்த ஆட்டோவும் வராதம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆம்புலன்ஸா அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, தெனையத்துக்கு கொண்டு வந்துருங்கம்மா, அங்கேருந்து கொண்டு போவோம் அப்படி தான் அந்த வார்த்தையை தான் சொல்கிறாங்க. உள்ளே யாரும் வரமாட்டேங்கிறாங்க. ஐயாயிரம் மூட்டையாவது விவசாயம் பண்ணுறோம், அதை வந்து எடுக்க கூட இங்கே யோசிக்கிறாங்க. அதனால தயவு செஞ்சு ராமநாதபுரம் மாவட்ட கலெக்டரும் முதலமைச்சர் ஐயா அவர்களும் கொஞ்சம் தயவு கூர்ந்து எங்களுக்கு எங்கள் ஊருக்கு ரோடு வசதி, தண்ணி வசதி ஏற்படுத்தி தருமாறு கேட்டுக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.